செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு 2000 கனஅடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன், இது குறித்தான தகவல்.
வணக்கம் ஸ்ரீதர். சென்னை குடிநீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரியில் வந்து நீர் வரத்து தற்போது அதிகரித்து வருகிறது. சென்னை அருகே இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி, காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே இருக்கக்கூடிய அந்த ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் வரத்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 150 கன அடி நீர் வந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து வரக்கூடிய நீர் வந்து தற்போது செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. 150 கன நீர் வந்து தற்போது வந்த நிலையில் தற்போது நீர் அதாவது அணையின் மொத்த கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 24 கனஅடி நீர் வந்து கொள்ளளவு தற்போது வந்து 21.64 கனஅடியாக உயர்ந்துள்ளது. அதே போல் நீர் வந்து தற்போது சேமிக்க வைக்க முடியும் மில்லி சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்சி தண்ணி பார்த்தீங்கன்னா 3645 டிஎம்சி தண்ணி அணையில் வந்து தேக்கி வைக்க முடியும். தற்போது வந்து 3025 கனஅடியாக நீர் உள்ளது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலை வந்து 1200 கனஅடி நீர் வந்து குடிநீருக்கு மற்றும் அந்த நீரை வெளியேற்றுவதற்காக வெளியேற்றினார்கள். தற்போது நீர் வரத்து அதிகரித்துக் கொண்டிருப்பதால் தற்போது பார்த்தீங்கன்னா 2000 கனஅடி நீராக தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரையோர மக்கள் காவனூர், குன்றத்தூர், திருவிடைமுனிவாக்கம், அடையார் காரையூர் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேணாம் மாவட்ட நிர்வாக சார்பில் வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் இருக்க மக்கள் வந்து துணி துவைக்கவோ ஆடு மாடுகள் மேய்க்கவோ குளிக்கவோ செல்ல வேண்டாம் என அப்பகுதி மக்களுக்கு மாவட்ட நிர்வாக சார்பிலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் நீர்வளத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த நீர்வரத்து பகுதியிலிருந்து வரக்கூடிய நீரை வந்து தற்போது பொதுப்பணித்துறையும் நீர்வளத்துறையை வந்து கண்காணித்து வருகிறார்கள். நீர் இதற்கு மேல் வந்து அணையின் மீது அதிகமாக வந்தால் அதற்கேற்றப்பால் நீரை வந்து வெளியேற்ற குறித்து அவர்கள் முடிவெடுப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி பத்மநாபன்.